இன்றைய மன்னா ஏசா எரேமியா முப்பத்தி ஓராவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நேற்றைய தியானத்தின் தொடர்ச்சியை நம்ம தியானிக்க இருக்கிறோம். எரேமியா முப்பத்தி ஓராவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். முழு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். அழுகையோடு விண்ணப்பங்களோடு வருவார்கள், அவர்களை வழி நடத்துவேன், அவர்களை தண்ணீர் உள்ள நதிகளண்டைக்கு இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன். இஸ்ரவேலுக்கு நான் பிதாவாயிருக்கிறேன், எப்பிராயீம் என் சேஷ்ட புத்திரனாய் இருக்கிறான். நேற்று தினத்துல இந்த வசனத்தின் முதல் பகுதியை பார்த்தோம். கர்த்தர் எப்படி நம்மளை நடத்துவார், கர்த்தர் செம்மையான வழியில நடத்துவார், சரியான இடத்துக்கு நேராக நம்மளை நடத்துவார் என்பதை குறித்து நேற்று தியானத்துல தியானித்தோம். இந்த வசனத்தின் கடைசி பகுதியை இன்றைக்கு தியானிக்க இருக்கிறோம். இஸ்ரவேலுக்கு நான் பிதாவாயிருக்கிறேன், எப்பிராயீம் என் சேஷ்டபுத்திரனாய் இருக்கிறான். கர்த்தர் நமக்கு எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்பதை இந்த வசனம் சொல்கிறது. அவர் நமக்கு பிதாவாக இருக்கிறாராம், நாம் அவருடைய பிள்ளைகளாயிருக்கிறோமா. வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அவர் ஒரு நமக்கு நல்ல தகப்பனா இருக்கிறார். சில நேரங்களில் இந்த உலக பிரகாரமான தகப்பன்கள் சிலர் பிள்ளைகளை மிகவும் கொடுமைப்படுத்தி அந்த பிள்ளைகளுக்கு தகப்பன் என்றாலே பயம் வந்துவிடும். ஆனால் நம்முடைய தேவனாய கர்த்தரோ அப்படிப்பட்ட ஒரு தகப்பன் அல்ல. அவர் நம்மளை நேசிக்கிற தகப்பன். இந்த பூமியில சில தகப்பன்மார்கள் மிகவும் நல்ல அன்பு செலுத்தக்கூடிய, பிள்ளையை சுமக்கக்கூடிய தகப்பன்மார்களும் உண்டு. ஆனால் நம்முடைய கர்த்தரோ எல்லாவற்றுக்கும் மேலானவர். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நம்முடைய தேவைகளை அறிந்திருக்கிற நல்ல தகப்பன். அவர் நமக்கு நல்ல தகப்பன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரம் அல்ல, நம்மளை தோளில் சுமந்து செல்கிற ஒரு தகப்பன். இன்னைக்கு அவர் உங்களுக்கு நல்ல தகப்பனாக இருக்கிறார். நீங்கள் அவர் அப்பா பிதாவே என்று கூப்பிடலாம். அது மாத்திரம் இல்ல, நீங்க அவருக்கு புத்திரராய் இருக்கிறீர்கள். ஆகவே நீங்க தனியா இல்ல, உங்களை வழி நடத்துகிற ஒரு நல்ல தகப்பன் உங்களுக்கு உண்டு. ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு நல்ல தகப்பனாய் இருக்கிறக்காக நன்றி. எங்களை காண்கிறவர், எங்களை விசாரிக்கிறவர், எங்கள் தேவைகளை அறிந்திருக்கிறவர். எங்களை உம்முடைய பிள்ளைகளாய் நீங்க பாக்குறக்காக நன்றி. உம்முடைய கிருபையுள்ள கரம் ஒவ்வொரு மீது அமர்வதாக. யாரெல்லாம் இந்த வார்த்தையை கேட்கிறாங்களோ அவங்களுக்கு உம்முடைய அன்பை நீர் வெளிப்படுத்துகிறக்காக நன்றி. உலக பிரகாரமான தகப்பன் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நீங்க பரம தகப்பன், நல்ல தகப்பனாய் அவங்களை கண்ணோக்கி பார்க்கறதுக்காக நன்றி. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், ஒவ்வொருவரையும் உற்சாகப்படுத்தும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.